வணக்கம், நான் Ameer and you guys are வாட்சிங் Voice of Vanigan. அடுத்து நம்ம சீசனுக்குரிய சேல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பொங்கல் வந்துச்சு. பொங்கல் வந்து நம்ம யூஸ்வல் நம்ம கல்கட்டா ஐட்டம் இதெல்லாம் எடுத்து போட்டுருவோம். ஸோ அது எங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் லாஸ்ட் டைம் தீபாவளிக்கு போனப்பவே சேர்த்து ஸ்டாக் போட்டு வந்துட்டேன். ஸோ அது இருக்குது. இதுக்கப்புறம் லேட்டஸ்ட் கலெக்ஷன் ரொம்ப பெரிய கேப்பு கிடையாது. ஸோ அதை வச்சு நான் ஒப்பேத்திக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இல்லை அடிஷ்னலாக நம்ம என்ன போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஸோ அஃப்கோர்ஸ் பட்டுப்பாவாடை சட்டை, வேஷ்டி சட்டை அண்ட் பட்டுப்பாவாடை சட்டை, இது ரெண்டு இந்த சீசனுக்கு வரும். இது ஒரு சின்ன சஜஷனுங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, நிறையா பேர் வந்து கடைங்களில் இப்போ தான் நான் ஆரம்பித்து ஒரு டூ த்ரீ இயர்ஸ் நடத்திட்டேன், அதுக்கு மேலே என்னால் ரன் பண்ண முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் கிளம்பி போயிடலான் இருக்கேன், முடிச்சிடலான் இருக்கேன், ஷட் டவுன் பண்ணிடுறேன், ஷாப்ஸ்லாம் எடுத்துக்கோங்க, wholsale கடை கூட வச்சு பார்த்துருக்கேன், என்னால் போக முடியல, என்னால் சேல் பண்ண முடியல அப்படின்னு சொன்னீங்கன்னால், ஒரே ஒரு சின்ன விஷயங்க, என்னோடய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்னால், பொறுத்தார் பூமி ஆழ்வார். நீங்கள் பொறுக்கணும், உங்களுக்கு உண்டான ஒரு டைம் வரும், அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கணும், எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துகிட்டே இருங்க. அதுக்கு தக்கன அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய சேல், ஒரு மிகப்பெரிய லைஃப் வந்து உங்களுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன, நான் பத்து வருஷமாக கடை வச்சுருக்கேன், அஞ்சு வருஷமாக கடை வச்சுருக்கேன், பட் நீ சொல்லிட்டு போயிட்ட as usual அப்படியே தான் இருக்குது, பெரிய லெவலில் நான் இன்னும் வளர்ச்சி அடையலை, அப்படியே தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ரீசன் பத்து வருஷமாக ஒரே wholsale ஐட்டம் வாங்கிட்டே இருப்பீங்க, சேம் ஐட்டம் போட்டுட்ருப்பீங்க, புதுசாக எதுவும் ட்ரை பண்ணிட்டு இருக்க மாட்டீங்க மாட்டீங்க. ஸோ டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ட்ரை பண்ணணும்னா தாங்க நம்மளும் வந்து அந்த பண்ணுற முயற்சிக்கு ஒரு பலன் கிடைக்கும். நான் பத்து வருஷமாக ஒரே மாதிரி வித்துட்ருக்கேன், ஒரே ஆள்கிட்டே வாங்கிட்டு இருக்கேன், அவன்கிட்டயும் வாங்கி அவங்ககிட்டயும் வாங்கி கொடுத்துட்ருக்கேன், ரேட்டும் கம்மியாக தான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைப்பீங்க. நீங்கள் ரேட்டு கம்மியாக கொடுக்குறீங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் உங்கள் பக்கத்து கடைக்காரர் வந்து wholsale ரேட்டை வாங்காமல் மேனுஃபேக்சர்ட்டேருந்து வாங்கி அவர் இன்னும் சீப்பாக கொடுப்பாரு. ஸோ நம்ம பண்ண வேண்டியது என்னென்னா, இந்த வருஷம் நான் கடை ஆரம்பிச்சிருக்கேன், மொதல் வருஷம் ரெண்டாவது வருஷம் கடை ஆரம்பிச்சிருக்கேன், எதுவும் தெரியலையா, ஓகே wholsale ரேட்டை போகிறேன், நான் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணுறேன், மார்ஜின் ரொம்ப டென் டுவெண்ட்டி பர்சன்ட் வச்சு தான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கற்றுக்குறீங்களா Business ஐ. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும், அடுத்து போனீங்கன்னா மேனுஃபேக்சர்கிட்ட போங்க. மேனுஃபேக்சர்கிட்ட போனீங்கன்னா அந்த ஹோல்சேலர் பண்ணுற அந்த லாபத்தை வந்து கம்மி பண்ணிவிட்டு இடையில நீங்கள் உங்கள் மக்களுக்கு வந்து கம்மி பண்ணி ரேட் கொடுக்கலாம் இல்லையா. ஸோ இதுதான் நான் சொல்கிறேன் அந்த வெயிட் பண்ணுறது. வெயிட் பண்ணுற காலகட்டத்தில் புதுமையாக யோசிக்கணும், புதுசு புதுசாக ட்ரை பண்ணிகிட்டே இருக்கணும். நிறைய முயற்சி பண்ணிகிட்டே அந்த பத்து வருஷம் இருந்தால் தான் அது பலன் அளிக்கும். சும்மா அதையே போட்டு அப்படியே உட்காந்துட்டு இருந்தேன்னா அது ரொம்ப ஓப்பனாக சொல்லணும்னா அது அந்தளவுக்கு வந்து எஃபெக்டிவாக இருக்காதுங்க. ஸோ அந்த டென் இயர்ஸில் வந்து ரெண்டாவது வருஷம் மூணாவது வருஷமே நான் டிஃப்ரெண்ட்டாக போயிட்டேன், நான் வெளியில் போய் பர்ச்சேஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போ கல்கட்டாலாம் நிறைய பேர் எக்கச்சக்கமாக நம்ம வீடியோ பார்த்துட்டு வந்து எக்கச்சக்கமாக போயிட்டு வராங்க, அங்கேருந்து கால் பண்ணுறாங்க, நான் இங்கேருந்து ரெஃபர் பண்ணிடுறேன், சூப்பராக பர்ச்சேஸ் பண்ணிட்டு செம்மையாக வந்துடுறாங்க. அது வந்ததுக்கப்புறம் என்னடா நம்ம ஊருன்ற மாதிரி பேசுகிறாங்க, ரொம்ப பழைய ஸ்டாக்காக தான் வச்சுருக்காங்க, ரேட்டும் பயங்கரமாக இருக்குது சார், போக முடியல சார் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு ஃபீட்பேக் வருது. ஸோ அப்படி வெளியில் கிளம்பி போங்க, நீங்களும் கல்கட்டா, சென்னை, மும்பை எல்லாமே எல்லாமே செக் பண்ணி பாருங்கள். கல்கட்டா போங்க, மும்பை போங்க, அண்ட் டெல்லியும் போகலாம். காந்தி மார்க்கெட்னு சொல்லிட்டு டெல்லியிலலாம் ஒரு இடம் இருக்குது, அங்கெல்லாம் செம்மையாக இருக்கும், குவாலிட்டி சூப்பராக இருக்கும். மும்பையில் உல்லாஸ் நகர்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா, அங்கேயும் செம்மையாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய ட்ரை பண்ணிகிட்டே இருங்க. லோக்கலில் இருக்க manufacturers யார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட போய் வாங்க பாருங்கள். நம்ம ஏங்க நம்ம சம்பாரித்து எதுக்குங்க இன்னொருத்தருக்கு கொடுக்கணும், இடையில இருக்க ஹோல்சேலருக்கு. ஸோ நம்மளே வந்து மேனுஃபேக்சர்கிட்ட டேரெக்டாக வாங்கி இன்னும் கொஞ்சம் கம்மியாக கொடுக்கலாம் இல்லையா. ஸோ அப்படி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி அப்படி நீங்கள் பத்து வருஷம் வெயிட் பண்ணி பாருங்கள், உங்களோட Business செம்மையாக இருக்கும். பட் நார்மலான லைஃப்லேயே கொண்டு போயிட்டு பத்து வருஷம் வெயிட் பண்ணி பார்த்தீங்கன்னா சஸ்டெயின் பண்ணலாம். சேம் அதே தான், யார்ட்டையும் போய் வேலை பார்க்குறதுக்கு ஒரு பத்தாயிரரூபா இருபதாயிரரூபா எனக்கு காசு கிடச்சிட்டு இருக்குன்னு சொல்லி அப்படி வேணால் உட்காந்து நம்ம சேல் பார்க்கலாமே ஒழிய பெரிய லெவலில் வளர்ச்சி அடைய முடியாது. அவ்வளோதாங்க இந்த டைம் நான் சொல்ல வேண்டிய ஒரு மெசேஜ்னு நினச்சது இதுதான். கிட்டத்தட்ட ஒரு மாதமாக சர்ச் பண்ணிட்டு இருந்தாங்க. சில பேர் என்ன சொன்னாங்க, ஈரோட்டில் வாங்கலாம், ஈரோட்லேயும் ஒரு சில பேர் சொன்னாங்க, அங்கேயும் இருக்குது, சேலத்தில் இருக்குதுன்னு சொல்லிட்டு எல்லா இடமும் செக் பண்ணி பார்த்தாச்சு. எல்லா இடத்துலையும் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்குது, மித்த இடத்த விட அஞ்சு பத்து கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அவங்க வந்து பல்க் பர்ச்சேஸ் பண்ணணும், போரா போராவாக வாங்கணும், ஒரு பேலா வாங்கணும். ஒரு பேலா வாங்கினா எனக்கு டூ ஃபார்ட்டி பீசஸ் வரும், மினிமம் ஒன் எயிட்டி பீசஸ் இல்லை ஒன் டுவெண்ட்டி பீசஸ் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம குரூப்பில் மக்கள் இருக்கிறாங்க, அவங்கள்ட்டலாம் சொல்லி நம்ம சேர்ந்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பிளான் பண்ணாலும் அதை கோ கோஆர்டினேட் பண்ணி அதை கொண்டு போய் நம்ம வாங்குறதுன்றது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அதனால சரி ஓகே, ஒரு நல்ல ரெஃபரன்ஸ் மட்டும் நம்ம பார்த்துட்டு அவங்கள்ட்ட ப சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சர்ச் பண்ணதில் Madurai யில் ஒரு இடம் கிடச்சிது. பட் அந்த இடத்துல வந்து அவங்க நான் சொன்னப்பல போரா போராவாக எடுக்க சொன்னாங்க. ரேட்டு பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் கிடையாது. அவங்க சொன்ன அதே ரேட்டு தான் wholsale காரங்களும் சொல்கிறாங்க. ஸோ என்ன டீலிங் சொல்லிட்டு தெரியல. இப்போ எனக்கு Madurai யில் ஒரு டீலர் கிடச்சாங்க, நக்கோடான்னு சொல்லிட்டு ஒரு ஆளுங்க. அவங்ககிட்ட நான் ஆக்சுவலாக வந்து இந்தியா மார்ட்லேருந்து தான் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். நான் ஆஸ் யூஷுவல் எல்லோரும் பார்க்குறப்பெல்லாம் நம்மளும் யூடியூபே பார்த்து போய் அந்த மாதிரி நான் கேட்கல. ஸோ இந்தியா மார்ட்லேருந்து ட்ரை பண்ணி பார்த்து அதில் வந்து ஜென்யூன் ஹோல்சேலர்ஸோ இல்லை manufacturers நிறையா கிடப்பாங்க. ஸோ அதில் எனக்கு கிடச்சது தான் வந்து இந்த டீலர். ஸோ இவங்ககிட்ட நான் ரேட்டெல்லாம் என்கொயரி பண்ணி பார்த்தேன். It is okay, reasonable. Starting rate என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பட்டு பாவாடை சட்டை வந்து ஸ்டார்டிங் நூற்றி அஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. It starts with one hundred and five, one zero five. இதே மெட்டீரியல் தாங்க. ஸோ ஜக்காடு தான். ஸோ ஸ்கர்ட் வந்து ஜக்காடு. இது மேலே டாப்பும் பார்த்தீங்கன்னா இதுதான். இது நூற்றி அஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ஆனால் உள்ளே வந்து லைனிங் மட்டும் இல்லாமல் வரும். நீங்கள் நூற்றி அஞ்சுன்னு சொல்கிறது உள்ளே லைனிங் இல்லாமல் வரும். பட் இது வந்து லைனிங்கோட சேர்த்து கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் வந்து they are offering us for one hundred and fifteen. இந்த லைனிங் உள்ளே கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் இன்னும் ஒரு பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா சேர்த்து கேட்டுறாங்க. ஸோ வாங்குறது வாங்குறோம், எதுக்கு நம்ம லைனிங் இல்லாமல் உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கஸ்டமர் தெரியாது. பட் நம்ம வாங்குறது ஜென்யூனாக பண்ணல இல்லையா? ஸோ நூற்றி நூற்றி அஞ்சு பதினஞ்சு ரூபாய்க்கு இது வந்து அஃப்கோர்ஸ் வாங்கலாம் இல்லையா? ஸோ இந்த மெட்டீரியல் நான் வச்சுருக்கிற இந்த ஜக்கார்டு மெட்டீரியல் வந்து நூற்றி பதினஞ்சு ரூபா. இந்த நூற்றி பதினஞ்சு என்ன சைஸ்ன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா சிக்ஸ்டீன், எயிட்டீன் அண்ட் டுவெண்ட்டி, ஆறு பீசஸ். ஒரு ஒரு சைஸுக்கு ரெண்டு ரெண்டு சைஸ் இருக்கும், ரெண்டு கலர்ஸ் இருக்கும். ஸோ இது இதே இது பெருசாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இதுலேருந்து ஃபிஃப்டி ருபீஸ் எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க. That is twenty டூலேருந்து தேர்ட்டி டூ வரைக்கும் ஆறு பீசஸ் வருது, ஆறு டிஃப்ரெண்ட் கலர்ஸ். அதுக்கு வந்து ஃபிஃப்டி ருபீஸ் அப்படின்னா இது ஒன் ஃபிஃப்டீன் அப்படின்னு சொல்லிட்டு போடுறாங்கன்னா that one is one sixty five, நூற்றி அறுபத்தஞ்சு ரூபான்னு சொல்லிட்டு வர்றாங்க. ஸோ அந்த மெட்டீரியல் எனக்கு ஓகே தாங்க பண்ணுச்சு, ரீசனபிளாக இருந்தது. அடுத்து இதுலேயே வந்து கொஞ்சம் மாறி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தால் இது ஒன்று கொடுக்குறாங்க. அந்த கேரளா ஸ்டைல் வருது இல்லையா, இந்த ஸ்டைலில் வந்து சிக்ஸ்டீன் டுவெண்ட்டி. இந்த சிக்ஸ்டீன் டுவெண்ட்டி சைஸ் வந்து they are offering us for one thirty rupees. இதில் பெரிய size twenty two to thirty two வந்து ஃபிஃப்டி ருபீஸ் எக்ஸ்ட்ரா. அதே தான் இதுதான். ஸோ இது வந்து நான் ஃபஸ்ட்டு கேட்டவொன்னே இனிஷியலாக அவங்க ரேட்டு கூட தான் சொன்னாங்க. நான் இப்போ நான் சொல்லிட்டு இருக்க உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்க ரேட்டை கூட வந்து டுவெண்ட்டி ருபீஸ் எக்ஸ்ட்ரா சொன்னாங்க. அதுக்கப்புறமா நான் அந்த மாதிரி சேனல்லேருந்து வரேன், நான் பார்த்துட்டு இருக்கேன், நல்லா பண்ணீங்கன்னா ஒரு வீடியோ போடுவேன், பெஸ்ட்டாக பண்ணி தர்றேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து அவங்க ஒரு பத்து ரூபாயிலேருந்து இருபது ரூபாய் வரைக்கும் மெட்டீரியல் குறைச்சாங்க. மேனுஃபேக்சர்கிட்ட பேசினப்போ அவங்களும் வந்து எனக்கிட்ட சொன்ன ரேட்டு வந்து one fifteen and one fifty five அந்த மாதிரி சொன்னாங்க. நூற்றி பதினஞ்சு ரூபாய்க்கு இந்த சின்ன சைஸும் அண்ட் பெரிய சைஸ் வந்து ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து பட்டு பாவாடை சட்டைகள் வந்து. பட் அவங்கள்ட்ட ஒரே ஒரு பேட்டர்ன் தான் இருந்துச்சு, பேட்டர்ன் வேறு பேட்டர்னே கிடையாது. பட் இவங்ககிட்ட பேட்டர்ன் ஒரு அஞ்சாறு பேட்டர்னுக்கு மேலே இருந்தது. அதுலேயே இந்த மாடல் வந்து ரவுடி பேபின்னு சொன்னாங்க. இது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, மெட்டீரியல் நல்லா இருந்துச்சுங்க. மெட்டீரியலும் சூப்பராக இருந்துச்சு. நான் பிக்சரில் நீங்கள் பார்க்குறப்ப எப்படி இருக்குன்னு தெரியல, பட் எனக்கு வந்து உள்ளே இது பண்ணி பார்க்குறப்ப இதெல்லாம் நல்லா ரஃப்பாக இருந்தது. சவுண்ட் பாருங்கள், இது சூப்பராக இருந்தது. இது ரவுடி பேபின்னு சொன்னாங்க. இது வந்து one thirty and one eighty, சின்ன சைஸ் ஒன் தேர்ட்டி அண்ட் பெரிய சைஸ் ஒன் எயிட்டி. அதுக்கப்புறம் வேஷ்டி சட்டை அந்த இதுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அவங்க வந்து ஜீரோ சைஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு சைஸ் கொடுக்குறாங்க. ஜீரோ சைஸ் வந்து they're offering us for one zero five, நூற்றி அஞ்சு ரூபாய் கொடுக்குறாங்க. இதுதான் அது. இது வந்து just rupees one hundred and five rupees. இது அவ்வளோதான். ஜீரோ சைஸு ஒரு கட்டுக்கு வந்து ஆறு பீசஸ் வருது, ஆறு டிஃப்ரெண்ட் கலர்ஸ். இது நூற்றி அஞ்சு ரூபாய்க்கு தான் கொடுக்குறாங்க. தாராளமாக நம்ம வாங்கலாம், சின்ன கடைங்க தாராளமாக வச்சு கொடுக்கலாம். அதுக்கப்புறம் இதில் ஒன் டு டென் ஒரு சைஸ் கொடுக்குறாங்க. One to five and one to sorry five to ten அந்த சைஸில் கொடுக்குறாங்க. One to five size and six to ten ரெண்டு சைஸில் வருது. ஒன் டு ஃபைவ் வந்து நம்ம இந்த டவலோட சேர்த்து கொடுத்தால் ஒன் தேர்ட்டி ஃபைவ்னு சொல்லிட்டு வாங்குறாங்க. Hundred and one hundred and thirty five rupees. இது பெரிய சைஸ் போயிட்டால் one hundred and seventy five one hundred and seventy five rupees வந்து இதே பெரிய சைஸ் சிக்ஸ் டு டென் சைஸ்ன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதோட நம்பர் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றா நம்பர் ஒன்றா நம்பர் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். கிட்டத்தட்ட மூணு வயசு பசங்க போடலாம். நீங்கள் வாங்குற அந்த ஜீரோ சைஸ்ன்னு சொல்கிறது ஒன் டு டூ இயர்ஸ் அந்த குழந்தைங்க தாராளமாக போடலாம். இது எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ரெண்டு வயசுன்றதே ஜாஸ்தி, மூணு வயசு பசங்களே போடலாம், அந்தளவுக்கு பெருசாக இருக்குது. அவங்கள்ட்ட டென் நம்பரும் நான் வாங்கி பார்த்தேன், டென் நம்பரும் வச்சுருக்கேன். அதுவும் வந்து பத்துலேருந்து பன்னெண்டு வயசு பசங்க போடுறாப்புல இருக்குங்க, அந்தளவுக்கு பெருசாக சூப்பராக இருக்குது. அடுத்தது வந்து match and match. Match and match இதுவும் நம்ம இப்போ என்ன பெரிய பசங்கள்லாம் இது ட்ரெண்டிங்காக போட்டுட்டு ட்ரெண்டிங் கிடையாது, யூஸ்வலாக எப்பயுமே இந்த பெரிய பார்டரோட போடுறோம் இல்லையா. ஸோ இதுதான் வந்து இந்த கமர்ஷியல் நேம் வந்து இது மேட்ச் அண்ட் மேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது வேஷ்டியோட கரை என்ன கலரோ அதே கலர் தான் ஷர்ட்டோட கலரும். இது வந்து இதுவும் அதே போல் ரெண்டு ரேட்டு தான் போட்டாங்க. ஒன் டு ஃபைவ் ஒரு rate and six to ten ஒரு. இது six to ten one ninety rupees அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அண்ட் சின்ன சைஸ் வந்து இதுலேருந்து ஒரு தேர்ட்டி ருபீஸ் கம்மியாக வந்ததுன்னு நினைக்கிறேங்க. ஒன் சிக்ஸ்டியோ எவ்வளோ சொல்லியிருந்தாங்க. பட் இதை விட ஒரு தேர்ட்டி ருபீஸ் கம்மி தான். அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் அதை வந்து வேறு இடத்துல போட்டிருந்தேன், அதனால் அந்த அவங்ககிட்ட நான் போடல, வேற ஒரு இடத்துல போட்டு அதை கொஞ்சம் வாங்கி வச்சிட்டேன், ஸ்டாக் வாங்கி வச்சிட்டேன். ஸோ இதுதான் இந்த இது வந்து they offer us six to ten சைஸுக்கு ஒன் நைன்ட்டி ருபீஸ். கிளாத் பார்த்தீங்கன்னா நார்மல் தான், குவாலிட்டி சூப்பராக இருக்கும், செம்மையாக இருக்கும் அப்படிலாம் சொல்கிறது கிடையாது. கஸ்டமர்ஸ் நிறையா வருவாங்க. நான் குவாலிட்டியான ப்ராடக்ட் மட்டும்தான் போடுவேன், செம்மையாக குவாலிட்டியாக இருக்க மட்டும்தான் வாங்கணும் விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், அதுவும் நான் வந்து என்கொயரி பண்ணி பார்த்ததுலேருந்து த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் குறைஞ்சி எதுவுமே கிடையாது. பட் மார்க்கெட்டில் வந்து டூ ஃபிஃப்டி ரேஞ்சு கொடுக்குறாங்க, பெரிய வித்தியாசம் கிடையாது, சேம் மெட்டீரியல் தான். ஆனால் ரொம்ப மைனூட்டாக கண்டுபிடிக்க வேண்டியிருக்கு. நம்மளாலே கண்டுபிடிக்கிற கஷ்டம் அப்படின்னு சொன்னால் கஸ்டமர் எப்படி கண்டுபிடிப்பாங்க பார்த்துக்கோங்க, கண்டுபிடிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து டிஃப்ரென்ஸ், பெரிய டிஃப்ரென்ஸ் கிடையாது, சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ். ஆனால் ரேட்டு வந்து இவங்க ஒன் எயிட்டி சொல்கிறப்ப இன்னொரு இடத்துல two fifty, two twenty, two thirty அந்த ரேஞ்சில் போயிட்டே இருக்குது. ஸோ இது வந்து ஓகே, ரீசனபிளான ரேட்டு. நான் அவரோட கான்டாக்ட் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், கீழேயும் வீடியோவில் கொடுத்துட்றேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க, என்கொயரி பண்ணி பாருங்கள். நான் ரொம்ப பெருசாலாம் பர்ச்சேஸ் பண்ணலாங்க. I bought it for sixteen thousand around, ஒரு பதினாறாயிரம் ரூபாய் மட்டும் தான் சொல்லிட்டு வாங்கினேன். ஸோ ரொம்ப பெருசாக நம்மளுக்கு செம்மையாக போகும் அப்படிலாம் கிடையாது. பட் இது இருக்கணும், ஸ்டாக் இருக்கணும். தீபாவளி அளவுக்கு பெரிய சேல் கிடைக்கல அப்படின்னு சொன்னாலும் பொங்கல் அளவுக்கு ஒரு ஓரளவுக்கு சேல் கிடைக்கும், அதை எதிர்பார்த்து வச்சுருக்கேன். அதே போல் துண்டு, வேஷ்டி சட்டை, பெரிய ஆளுங்களுக்கு உண்டான வேஷ்டி அதெல்லாம் கிடைக்கும். அண்ட் ஒன் மோர், நான் வந்து யூடியூப்பில் பார்த்துட்டு ஒரு சேனலில் ஒரு சேனலில் பார்த்துட்டு நான் கால் பண்ணி பார்த்தேங்க. அந்த சேனலில் எடுத்தவொன்னே போட்டாங்க ஒன் தேர்ட்டிலேருந்து ஸ்டார்டிங் ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு போட்டோன்னா, ஓகே ஒன் தேர்ட்டி ஆஃபர் பண்ணுறாங்க, என்னென்ன என்கொயரி பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு கால் பண்ணால் காலில் ஃபஸ்ட் எடுக்கல. அதுக்கப்புறமா நான் மெசேஜ் பண்ணிட்டு மறுபடியும் கால் பண்ணப்போ கால் எடுத்தாங்க. ஓகே நான் எல்லாத்தையும் அனுப்பிச்சி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டாங்க. ரெண்டு நாள் அவங்க கான்டாக்டே பண்ணல. ரெண்டு நாள் கழிச்சு நான் கான்டாக்ட் பண்ணுறேன். பண்ணதுக்கப்புறம் உங்கள் நம்பர் சேவ் பண்ணி வச்சுட்டு நான் திருப்பி கால் பண்ணுறேன் ஒன் ஹவர்லன்னு சொல்லிட்டு அடுத்தும் பார்த்தா எனக்கு அன்னைக்கும் கால் வரல. அடுத்த நாள் நானே கால் பண்ணி கேட்டதுக்கப்புறம் they send in WhatsApp, வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணிட்டு, ஆனால் அதில் அவங்க எடுத்தவொடனே ஸ்டார்டிங் ரேஞ்ச் போட்டதெல்லாம் ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸ், பெரிய ஆளுங்க சைஸ்லாம் five fifty match and match இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அதை போட்டிருந்தாங்க. நான் எதிர்பார்த்தவங்களுக்கு டெக்ஸ்ட் பண்ண ரீசன் வந்து ஒன் தேர்ட்டி என்ன ரேஞ்சு அதை காமிங்க, லோ ரேஞ்சுன்னு எதாவது சொல்லியிருந்தீங்களா அதை காமிங்க, அதை இருக்குது என்கிட்ட. குழந்தைங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் வந்து ஒன் எயிட்டிலேருந்து இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. என்னங்க நீங்கள் ஒன் தேர்ட்டி தான் வீடியோவில் சொல்லியிருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அது இல்லை ஒன் எயிட்டிலேருந்து தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, சரி அதையாவது அனுப்பிச்சி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மெசேஜும் சரி நான் அனுப்புகிறேன் அனுப்புகிறேன்னு சொன்னாங்க. அனுப்புகிறாங்க அனுப்புகிறாங்க, இன்னும் அனுப்பிட்டே இருக்காங்க, இன்னும் வரவே இல்லை. ஸோ ரெஸ்பான்ஸும் இல்லை. ஸோ எந்த ஒரு இடத்துல வந்து எனக்கு ஒன் தேர்ட்டியில் கிடைக்குது, ஒன் ஃபிஃப்டியில் கிடைக்குது, ஒன் எயிட்டியில் கிடைக்குதுன்னு வீடியோ சொல்லி நான் அங்கே எதிர்பார்த்து அதை நான் மெசேஜ் பண்ணால் அது ஒர்த்து இல்லை, போடலை. கேட்டால் ரேட் அதிகமாக தான் கொடுக்குறாங்க, த்ரீ ஃபிஃப்டி அந்த ரேஞ்சுக்கு மேலே இருக்க தான் காமிக்கிறாங்க. ஸோ அது வந்து என்னால் எதுவுமே ரெக்கமெண்ட் பண்ண முடியல. அவ்வளோதான். நான் சொ பட்டுப்பாவாடை சட்டை நான் சொன்னாப்பில் வந்து உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். அண்ட் துண்டும் நிறையா வாங்கி வச்சுக்கோங்க, துண்டும் நிறையா சேல் ஆகும் பொங்கலுக்கு. That's all, அவ்வளோதான். அடுத்து ஒரு கண்டிப்பாக ஒரு பெஸ்ட் வீடியோ வந்துச்சுன்னா நான் போடுவேன். ஏதோ எல்லா வீடியோவும் எடுத்து போடுவோம்னு சொல்லிட்டு நான் எனக்கு போட பிடிக்கல. அதனால தான் வந்து என்னோடய வீடியோ வந்து நிறைய கேப் வருது. ஸோ பெஸ்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குன்ற பட்சத்தில் ஏதாவது ஒன்று நிச்சயமாக நான் எடுத்து பண்ணுவேங்க. That's ஆலுங்க. And thank you so much for வாட்சிங் Voice of Vanigan. நான் உங்கள் வணிகன் அமீர். Thank you.